எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ஒரு தாயின் அன்பு. உங்களுக்கு தெரியும் நான் வந்து ஜோசியமும் பார்க்குறேன் அப்படின்னு. அப்படி ஒரு அம்மாவுக்கு நான் பார்க்குறேன். அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு இன்றைய நிலையில் எழுபது வயசு ஆகுது. அந்த தாயை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. இந்த அம்மாவுக்கும் பையனுக்கும் டேர்ம்ஸ் சரியில்லை. அப்படின்னா என்ன, பையன் அம்மாவை பார்த்துக்கிறதே கிடையாது. இந்த அம்மா வந்து ஹெல்த் ரிலேட்டட் கம்பெனி இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது வழியாக அவங்களுக்கு வந்து அந்த வெளிநாட்டில் சொந்தமான வீடு இருக்குது. அதில் கொஞ்சம் வாடகையும் வருது. இதுதான் இப்போத்துக்கு அவங்களுக்கான பொருளாதாரத்துக்கான வருமானம். இவங்களுக்கு ஒரு பையன்னு சொன்னால அதே மாதிரி ஒரு பொண்ணு. பொண்ணு வந்து திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து வேற ஒரு நாட்டில் இருக்காங்க. அவரும் கணவரும் குழந்தைங்களும் இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு நாலு குழந்தைங்க. அந்த குழந்தைங்களுக்கு கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய குழந்தைக்கு பத்தோ பன்னெண்டு வயசு தான் ஆகுது, சின்ன குழந்தைக்கு ஒன்றோ ஒன்றரை வயசு தான் ஆகுது. எப்படி நாலு குழந்தைகள். அந்த பொண்ணோட கணவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப். அவர் அப்படின்னா என்ன, திடீர்னு பயங்கர கோவக்காரர், என்ன பண்ணுவாருன்னு தெரியாது, டமால் டிம் டமால் பொருளெல்லாம் போட்டு உடைச்சிருவாரு. ஆனால் நிறைய சம்பாதிக்கிறாரு. அந்த ஏகப்பட்ட கோவத்தினால டக்கு டக்கு டக்குன்னு வேலையை விட்டுட்டும் வந்துடுறாரு, புதுசாக வேலையை ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி இருக்கார். இவர் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் சில டைம் என்ன பண்ணுறாருன்னா, நான் டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு மிரட்டுறாரு. அப்போ இந்த அம்மாவுக்கு தன்னோட பொண்ணோட வாழ்க்கையில் ஒரு என்ன சொல்கிறது பயம் வருது. டிவோர்ஸ் பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறது, என் பொண்ணு நாலு குழந்தைங்களோட என்ன பண்ணுவா? இப்போ அவங்களுக்கு இந்த நாலு குழந்தை இருந்துச்சு பாருங்களேன். சின்ன குழந்தைக்கு வந்து ஒன்றரை வயசு, பெரிய குழந்தை பத்து வயசுனா இந்த அம்மாவுக்கு வேலைக்கெல்லாம் போக முடியாது. கரெக்டாக? ஆக்சுவலாக திருமணத்துக்கு முன்னாடி வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தவங்க தான். இப்போ நாலு குழந்தை ஆனதுக்கப்புறம் குழந்தைங்களை பார்ப்பாங்களா இல்லாட்டி வேலைக்கு போவாங்க? கணவர்ன்றவர் வந்து பயங்கரமாக சம்பாதிச்சிட்டு இருந்தார். ஆனால் இப்போ உறவு எப்படி போகுது அப்படின்னு தெரியல. இவங்க எல்லாரோடைய ஜாதகம் பார்க்க தான் நம்மளை காண்டாக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஒவ்வொருத்தரோட கதையை எடுத்து எடுத்துட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன். இன்றைய நிலைமையில டிவோர்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அது அங்கே பக்கம் போகலாம் அப்படின்றது இந்த அம்மா முன்னாடியே யூகிக்கிறாங்க. அதனால நம்மக்கிட்ட கேட்டாங்க. அப்போது நானும் பார்த்தேன், அப்படிதான் போகுது. போனால் கடைசி நாளைக்கு என்ன சொல்கிறது, டிவோர்ஸ் ஆகலாம் அப்படிதான் இருக்குது. அப்படி ஆரம்பித்து வச்சா அவங்க மருமகன் தான் அதை ஸ்டார்ட் பண்ணுவார். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, நம்ம ராஜயோகத்தில் நாங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னா, நம்மளா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போக மாட்டோம், கோர்ட்டுக்கும் போக மாட்டோம். நீங்களும் அதில் கிளியராக இருங்க.
என்ன ஆனாலும் அந்த நாலு குழந்தைங்களை வளர்க்க வேண்டியது பொறுப்பு அந்த பையனுக்கும் இருக்கு இல்லையா, அந்த மருமகனுக்கும் இருக்கு. அதனால டிவோர்ஸ்ன்னு போட்டால் நீங்கள் ஆதரிக்கக்கூடாது, நீங்கள் கோர்ட்டு கேஸ்ன்னு அது மாதிரி அவர் போடட்டும், நீங்கள் இனிஷியேட்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் என்றைக்குமே வந்து டிவோர்ஸ்க்கு எகென்ஸ்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் சொன்னால் ஜாதகப்படி, மருமகனோட ஜாதகப்படி நெக்ஸ்ட் இயர் தான் இந்த இதெல்லாம் சரியாயிடும், அதுக்கப்புறம் இவர் ஒழுங்காக தான் இருப்பார். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நீங்கள் பொறுமை காக்கணும். அவர் என்ன சொன்னாலும் சரி சரிங்க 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 அட்ஜஸ்ட் பண்ணி போயிடணும். இதுக்கிடையில் நான் யோகாலாம் சொல்லி கொடுத்தேன், எப்படி இந்த அன்பின் சக்தி வாங்கி கொடுக்கறது அப்படின்லாம் சொல்லி கொடுத்தேன். இதில் நல்ல விஷயம் என்னென்னா, இந்த அம்மாவும் சரி அவங்க மகளும் சரி இதெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது வந்து இவங்க தர்மத்தின்படி அவங்க வேற ஒரு தர்மத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒன்று நம்ம சொல்கிற ராஜயோகம் உடனே எடுத்துக்கணும்னு கிடையாது. இப்போ நான் சொன்னேன், இறைவன் ஒருத்தர் தாம்மா, அவரை வந்து பல பேர்ல கூப்பிடுறோம், நீங்கள் அவரை தான் கும்பிட்டுட்டு இருக்கீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த அமைதியெல்லாம் கிடைக்குதா பாருங்க அப்படின்னா இவங்களுக்கு அமைதியெல்லாம் கிடைக்குது. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, எனக்கு அந்த அமைதியெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போது இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க இருக்கிற நாட்டில் இவங்களுக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த இடத்த வித்துடலாம், வித்துட்டு பொண்ணு இருக்கிற இடத்துல பக்கத்தில் ஒரு இடம் வாங்கி வச்சுக்கலாம். இது எதுக்குன்னா ஒரு பேக்கப் மாதிரி. ஒருவேளை இவங்க மருமகன் வந்து டிவோர்ஸ்லாம் அப்ளை பண்ணி பிரிச்சுட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்? அதனால அவங்கள வந்து பக்கத்தில் இவங்க வீடு வச்சுருந்தாங்கன்னா இங்கே போயிடலாம் இல்லையா? இதை வந்து சமயோசிதமாக சிந்திச்சு இதுக்கான எஃபர்ட் போடுறாங்க. பாருங்களேன், இந்த அம்மாவோட வயசு வந்து எழுபது. இவங்க வந்து நான் பார்த்த வரைக்கும் லைஃப்பை பெருசாக ஒன்றும் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணுறது இல்லை. இப்படி ஒரு சேலஞ்சு வந்தால் நான் ஃபேஸ் பண்ணி ஆகணும், என் பொண்ணோட வாழ்க்கையும் என்னுடைய கிராண்ட் சில்ட்ரனோட வாழ்க்கையும் நான் சரி பண்ணி ஆகணும், அதுக்கு நான் எஃபர்ட் போட்டாகணும். அதனால் இப்போ நான் இப்போ இருக்கிற சமயத்தில் நான் எல்லாம் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்த நான் வேற ஒரு நாட்டில் இருக்கேன் இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த கண்ட்ரிலையும் இருக்க முடியும், அந்த கண்ட்ரிலையும் அந்த மாதிரி இந்த அம்மா வச்சுருக்காங்க. ஆனால் பொண்ணு அப்படி இல்லை, பொண்ணு புருஷன் கூடயே போனதுனால அந்த ஊரில் மட்டும்தான் அவங்க தங்குற மாதிரி இது வச்சுருக்காங்க. அதனால செட் நான் அப்போது இந்த அம்மாவுக்கு என்ன சொன்னேன்னா, உங்கள் பையனுக்கும் உங்களுக்கு டேர்ம் சரியில்லைல்ல, அதுக்கும் நீங்கள் அன்பின் சக்தி வாங்கி கொடுத்தா உங்கள் பையன் நாளைக்கு உங்க கூட பேசுவார், ஒரு பையனாக உங்களுக்கு பண்ண வேண்டிய எல்லா கடமையும் பண்ணுவார், நீங்கள் ராஜயோகத்தில் நாங்கள் சொன்ன மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த செவன் டேஸ் கோர்ஸ்ன்னு லிங்க் அமைச்சிருக்கோம். இதில் பெரிய பியூட்டி என்னென்னா, எழுபது வயசு ஆயிடுச்சா நமக்கு, இந்த வயசில் ஏதாவது ஒரு கோர்ஸை படித்து ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் கேட்டேன், என்னம்மா எழுபது வயசில் எங்கம்மா படிக்க போகிறீங்க, என்ன படிக்க போகிறீங்க, என்ன கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்த காலத்தில் ஒரு அம்மா, அவங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு வயசா பிஹெச்டி பண்ணுறாங்களாம். என்ன சொன்ன, தொண்ணூத்தஞ்சு வயசுலாம் யாரும்மா வேலைக்கு வச்சுப்பாங்க? அதாவது ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு வந்தாங்கன்னா அவங்களா ரிட்டையர் ஆகி போகிற வரைக்கும் ஒர்க் பண்ணலாம், அதாவது ஆரோக்கியம் இருந்ததுன்னா ஒர்க் பண்ணலாம் அப்படின்லாம் சில செக்மெண்ட்ல இருக்குன்னாங்க. அவங்க இருக்கிற செக்மெண்ட்ல அது அலோடான். இப்போ தொண்ணூத்தஞ்சு வயசுல ஒரு அம்மா பிஹெச்டி பண்ணும்போது நான் எழுபது வயசுல ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கிறது என்ன இருக்கு, நான் கண்டிப்பாக படிப்பேன்.
நான் வேலைக்கு போவேன் அப்படின்றாங்க. இப்போ நம்ம நிறைய எக்ஸாம்பிள் பார்க்குறோம். என்னென்னா, ஒரு அறுபது வயசு ஆனோன்னா வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி செட்டில் ஆகி உட்கார்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவங்க இவங்க பொண்ணுக்காக இவங்க இருக்கிற இடத்த விற்று பொண்ணு இருக்கிற இடத்துலயே வேற ஒரு இடம் வாங்கி அங்கே செட்டில் ஆகி அந்த பொண்ணுக்கும் அவங்க பேர பசங்களுக்கும் யோசிக்கிறான் பாருங்க. ஒரு தாயின்னு பார்க்கும்போது அந்த அம்மா எப்படி ஒரு கோழி தன்னோட கோழி குஞ்சுகளை எப்படி எப்படியே பத்திரமா பார்த்துக்குமோ அது இந்த அம்மா இந்த வயசுல பார்க்குறாங்க. அப்போ இந்த அம்மா வந்து பொண்ணு அட்வைஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அவர் கணவர் வந்து ஏதாவது பேசினார்னா நீ வந்து உடனே வயலண்டெல்லாம் ஆகக்கூடாது, அமைதியாக இருக்கணும். ஆக்சுவலாக இந்த அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட் தான் அப்படின்னு என்ன, இவங்க கணவர் சின்ன வயசுல விட்டுட்டு போயிட்டாரு. அப்புறம் இந்த அவங்க ரெண்டு பசங்களையும் அந்த பையனையும் பொண்ணையும் இந்த மாதிரி தான் வளர்த்தாங்க. அந்த அம்மாவுக்கு தெரியும் சிங்கிள் பேரண்டாக குடும்பம் நடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு ரெண்டு குழந்தை இருந்ததா, இவங்க பொண்ணுக்கு போய் நாலு குழந்தைங்க. இப்போ அந்த பொண்ணு சிங்கிள் பேரண்ட் ஆயிடுச்சுன்னா நாலு குழந்தைங்களை எப்படி வளர்க்கும்? இனிமே வேலைக்கும் போயிட்டு இந்த நாலு குழந்தைங்களும் பேரலாக எப்படி பார்க்க முடியும்? கஷ்டம் இல்லையா? ஸோ அதனால இந்த அம்மா இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க. எனக்கு இவங்களை பார்க்கும்போதே ஒரு பிரமிப்பாக இருக்கு. ஒரு அம்மா எழுபது வயசு ஆனவங்க, பொதுவாக எழுபது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, கை வலிக்குது, கால் வலிக்குது, என்னால் நடமாட முடியல, எனக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குன்னு ஒரு புதுசு புதுசாக கதை சொல்லி உட்காந்துன்னு இருப்பாங்க. உங்கள் லைஃப்பில் எதையும் குறையா சொல்கிறது இல்லை. ரைட்டு, வர பிரச்சனை வேறு இடத்துல ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மனதினம். இப்போ நான் அவங்களுக்கு நான் ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், நான் தினசரி யோகா பண்ணுறதுல உங்கள் உங்களுக்காகவும் யோகாவில் பண்ணுறேன், உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் பெட்டர் ஆகிறதுக்கும், உங்கள் மருமகனுக்கும் மரு அவங்க மகளுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் சரியாகிறதுக்கும் நானும் யோகாவில் இறைவனை கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். அப்போது உலகம் ஃபுல்லாக நம்ம பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கோம், எல்லாருக்கும் ஏதோ ஏதோ பிரச்சனை இருக்குது. அது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டும் தான் இருக்காங்க. ஆனால் இந்த சகோதரி வந்து ஒரு எழுபது வயசாகி இன்னையிலேருந்து நான் நான் என்ன சொன்னேன், இவங்ககிட்ட வேற ஒரு விஷயம் சொன்னேம்மா, நீங்கள் வந்து எழுபது வயசு ஆயிடுச்சு, நீங்கள் எத்தனை நாள் உங்கள் பொண்ணு கூட இருப்பீங்கன்றது நமக்கு ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. அப்போது நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் பொண்ணு சொந்தக்காரர் நிற்கணும், அவங்க நாலு குழந்தைங்களை பார்த்துக்கணும். அப்போது இவங்க வந்து குடும்பத்தில் தான் இருக்கணும் கணவரோட. கணவர்ன்றவரும் வந்து பயங்கர பிரில்லியன்ட். அவரோட வீடு எல்லாம் மில்லியன் டாலர்ல இருக்கிற வீடு, அவ்வளோ பணக்காரர் அவர். என்ன கோபக்காரர், அதுதான் பிரச்சனை. அந்த கோபத்தை ஒர்க் பண்ணிட்டாருன்னா அவரை மாதிரி நல்லா மாப்பிள்ளை இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. இந்த பொண்ணுக்கும் சரி அவங்க பசங்களுக்கும் சரி ஒரு சுபீட்சமான வாழ்க்கை இருக்கும். ஒன்னே ஒன்று பண்ணும், இறைவனை கனெக்ட் பண்ணி அன்பின் சக்தியை மட்டும் ஒழுங்காக வாங்கி கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்ப பிரச்சனை எல்லாம் சால்வ்.
இதில் வேற ஒரு தகவல் நான் ஜோ ஜோசியம் பார்க்க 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 எனக்கு ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த அம்மாவுடைய மகளுக்கும் சரி மருமகனுக்கும் சரி ஒரே வயசு. இப்போ திருமணத்தில் பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, பையனுக்கு வந்து பொண்ணோட வயசு ஜாஸ்தியாக இருக்கும், குறைஞ்சது ஒரு வயசாவது ஜாஸ்தியாக இருக்கும். ஒரே வயசு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கவங்க தான், அதை லவ் பண்ணுறவங்க தான் ஒரே வயசில் இருப்பாங்க. இதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னு நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன் பாருங்களேன். இது ஒரே வருஷத்துக்குள்ள ஜாதகன்றதுனால கன்னி ராசியில் அவங்களுக்கு வந்து ரெண்டு பேரோட ஜாதகத்துலையுமே என்ன இருக்குன்னா சனியும் செவ்வாயும் இருக்கு. சனியும் செவ்வாயும் வந்து டெட்லி காம்பினேஷன், ஓகேவா? இவங்க மருமகனுக்கு வந்து எப்படி இருக்குன்னா அது வந்து ரெண்டாவது வீடு, ரெண்டாவது வீட்டில் தான் அவரோட ரெண்டு ஜாதகப்படி ரெண்டாவது வீட்டில் தான் இந்த செவ்வாயும் சனியும் இருக்கும். ரெண்டாவது வீடுன்றது ஹவுஸ் ஆஃப் ஃபினான்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்புறம் என்னன்னா, நீங்கள் பத்திரம் ரிலேட்டடாக இருக்கு இல்லையா, நான் ஷேர் சர்டிஃபிகேட்டாக வாங்கி வச்சிருக்கேன், கோல்டு வாங்கி வச்சிருக்கேன், கோல்டு சர்டிஃபிகேட்டாக, சில்வர் வாங்கி வச்சிருக்கேன், சில்வர் சர்டிஃபிகேட், ஷேர் வாங்கி வச்சிருக்கேன், ஷேர் சர்டிஃபிகேட், வீடு வாங்கி வச்சிருக்கேன், வீடு பத்திரம், இந்த மாதிரி டாக்குமெண்ட் பண்ணி வைக்கிறோம் பார்த்தீங்களா. இதை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோம் இது ரெண்டு சேர்ந்து இருக்கிறதுனால. இதெல்லாம் அவருக்கு நடந்திருக்கு. நிறைய சம்பாதிக்கிறாரு, கோவத்தில் சண்டை போடுறாரு, கொண்டு போய் வித்துடுறாரு, சில இதெல்லாம் எரிச்சிடுறாரு, கோவத்தில் என்ன பண்றோன்னே தெரியாம பண்ணிடுறாரு. இது ஒரு டெட்லி காம்பினேஷனா. இவங்க மகளுக்கும் அப்படி இருக்கு அதே கண்ணில. ஆனா அது வந்து அவங்க ஜாதகப்படி அது மூணாவது வீடு. மூணாவது வீடுன்றது வந்து சகோதரர்களுக்கும் கசின்ஸுக்கும். அப்படின்னா என்ன, இவங்களுக்கு தம்பி தான். சொன்னா இவங்க சொன்னா ரெண்டு பசங்க இருக்காங்கன்னு, தம்பி அக்காக்கு தம்பி கூட ரிலேஷன்ஷிப் கிடையாது. ஏன்? மூணாவது வீடு, மூணாவது வீடோட அது வந்து செவ்வாயும் சனியும் இருக்கிறதுனால அந்த டெட்லி காம்பினேஷனில் சொந்த பந்தங்களுக்கு இதை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் பண்ணிக்கிறவங்க இந்த வயசு வித்தியாசத்தோட பண்ணிக்கணும்னு சொல்றதோட இம்பார்ட்டன்ஸ் இதுதான். ரெண்டாவது, வேதம் சொல்றது என்னன்னா பன்னெண்டு வயசு டிஃப்ரென்ஸ் இருக்கணும்னு சொல்லுது. யாருக்கு? கணவனுக்கும் மனைவிக்கும். அந்த டிஃப்ரென்ஸ் கூட தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். குறைஞ்சது ஒரு நாலு வயசாவது டிஃப்ரென்ஸ் இருந்தால் நல்லது. இது எதுக்கு நம்ம இப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்களேன், இப்போ எனக்கும் என் மனைவிக்கும் ஆறு வயசு வித்தியாசம் இருக்கு. தப்பு நான் இன்னைக்கு இல்லை, நான் கிளம்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என் வயசு ஆறு வயசு கம்மியாக இருக்கிறதுனால அவங்க இனியும் ஆரோக்கியத்தோட என் பசங்களை ரெண்டு பேரும் கரையை சேர்த்த முடியும். நாங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே வயசுன்னு வச்சுக்கோங்க, எனக்கும் என் மனைவிக்கும். நான் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் முடியாத வயசாக தான் இருக்கும். அவங்க அதுக்கப்புறம் குழந்தைங்களை வளர்க்கறது கஷ்டமாக இருக்கும். இதனாலேயாவது நீங்கள் வந்து ஒரே வயசுல கல்யாணம் பண்ணிக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் என்ன, அதே தான் கோள்களோட தானே விஷயம், விளையாட்டு தானே ஜாதகன்றது. அந்த வருஷத்துல ஒரு இது அப்படி அமைஞ்சு போச்சுன்னா அது அப்படிதான் இருக்கும். அது எந்தெந்த வீட்டில் இருக்கிறோம் இதெல்லாம் வந்து பாருங்களேன், சனி செவ்வாய் ஒரே பாக்ஸில் வரக்கூடாது, சூரியனும் சனியும் ஒரே பாக்ஸில் வரக்கூடாது, சூரியனும் செவ்வாயும் ஒரே பாக்ஸில் வரக்கூடாது. இதெல்லாம் டெட்லி காம்பினேஷன், அதை வச்சு செஞ்சிடும். அப்புறம் ஜாதகப்படி பன்னெண்டு ஹவுஸ் இருக்குல்ல, கணக்கு போடும்போது ரெண்டாவது வீடாக இருக்கும், ஒருத்தருக்கு மூணாவது வீடாக இருக்கும், அந்தந்த வீடு டேமேஜ் ஆகதான் இருக்கும்.
இது வேற வேற வீடாக இருந்தா, அதனால தான் சொல்லுவோம், ஜாதகம் பார்க்கும்போது பையனுக்கு வந்து குரு தசை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணுக்கு அப்போ குரு தசை இருக்கக்கூடாது, நல்லா இருக்கும் லைஃப். ஏன்னா இவரோட குருதசை குடும்பத்தை ஓட்டுனே போகும். திடீர்னு குருதசை இல்லாத டைம் ஒய்ஃபுக்கு குருதசைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து குடும்பத்துக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணும். ரெண்டு பேருக்குமே குருதசை இருக்குன்னு வச்சுக்கோங்க கல்யாண டைம்ல என்ன ஒன்றா அப்போ ஆஹா ஓஹோன்னு இருப்பாங்க. ரெண்டு பேரும் குருதசை இல்லாத போது டமால்னு ஃப்ளாட் ஆயிடுவாங்க. அதனால தான் ஜாதகத்தில் இதெல்லாம் பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சா நல்லது, சரியா? ஸோ இந்த அம்மா எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். ஸோ அதனால இது நம்ம வீடியோவில் எடுத்து சொல்கிறோம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.